வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven eight eight. பெயர் ஹரிணி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் சென்னை. நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் பதிவுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியில் தொடர்பு கொள்ளுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven eight one. பெயர் பவ்யா, எம்ஏ பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் திருக்கோவிலூர். நட்சத்திரம் உத்திரம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven eight nine. பெயர் சோபனா, எம்ஏ எம்ஃபில். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் அசுபதி. இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம்.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two three two four nine. பெயர் பாலமுருகன், எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் சென்னை. வ நட்சத்திரம் உத்திர.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven one nine. பெயர் புவனேஸ்வரி, எம்ஃபில். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் விசாகம். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven nine two. பெயர் ரஞ்சனி, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் மன்னார்குடி. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven nine four. பெயர் ஸ்வேதா, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் வேலூர். நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் பதிவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு.
வரன் அறிமுகம் பதிவு எண் two five zero two four. பெயர் அஸ்வின் குமார், பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் நாற்பதாயிரம். ஊர் காரைக்கால். நட்சத்திரம்.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven nine five. பெயர் சௌந்தர்யா தேவி, பிஎட். பிறந்த வருடம் இரண்டாயிரம். ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven nine six. பெயர் டாக்டர் ராம சௌந்தர்யா, பிடிஎஸ், பிறந்த வருடம் இரண்டாயிரம், ஊர் தென்காசி, நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five eight zero two. பெயர் சோனியா, எல்எல்பி, பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஊர் தர்மபுரி, நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five zero two five. பெயர் திவகர், பிஇ எம்பிஏ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, வேலை தனியார் கம்பெனி, வருமானம் ஒரு லட்சம், ஊர் மயிலாடுதுறை. ந நட்ச வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five eight zero three. பெயர் விஷ்ணுபிரியா, எம்சிஏ, பிறந்த வருடம் ரெண்டாயிரம், ஊர் திருப்பனந்தாள், நட்சத்திரம் திருவோணம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five eight zero eight. பெயர் மீனா, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஊர் அரியலூர், நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five eight one one. பெயர் விஜிபிரியா, எம்எஸ்சி, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஊர் அலி அரியலூர், நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் டூ ஃபோர் டூ டூ. பெயர் முகிலன், பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, வேலை தனியார் கம்பெனி, வருமானம் நாற்பதாயிரம், ஊர் திருவண்ணாமலை, நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.